ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு வந்து காயம் இன்னும் சரியாகலை, பவுலிங் போட முடியலை. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பாண்டியா இஷ்டத்துக்கு வந்து ரன்களை வந்து வாரி வழங்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஒரு மாதிரி வந்து அப்செட் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா அழுகிற கண்டிஷனில் வந்து ஷமி வந்து உட்காந்துருப்பார். இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான முதல் T20 game. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்லர் தலைமையிலான இங்கிலாந்து அணி வந்து ஃபஸ்ட்டு வந்து பேட்டிங் ஆடிருப்பாங்க. நம்ம இந்திய தரப்புலேருந்து பார்க்குறப்ப நம்ம பவுலர்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்து பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்து இங்கிலாந்து அணியில் விக்கெட்ஸ் வந்து போயிட்டே இருந்திருக்கும். ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரையுமே ஹர்ஷ்தீப் சிங் வந்து வெளியேற்றிருப்பார். பில் சால்ட் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். பென் டக்கெட் வந்து 4 ரனில் அவுட் ஆயிருப்பார். இந்த T20 கேமில் வந்து முதல் 2 விக்கெட் அடுத்தடுத்து விழுந்துருச்சு அப்படின்னாலே அடுத்த ஒரு பேட்டர்ஸ்க்கு வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாயிரும். அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் பட்லரும் ஹாரி ப்ரூக்கும் வந்து சின்னதாக ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணாங்க. ஆனால் ப்ரூக் வந்து அதை வந்து கொண்டு போகலை பெருசாக. 17 ரனில் வந்து வருண் சக்கரவர்த்தி ஹாரி ப்ரூக் வந்து போல்ட் ஆக்கியிருப்பார். இந்த அதிர்ச்சி முடிகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த அதிர்ச்சியும் வந்து இங்கிலாந்து அணிக்கு நடந்துச்சு. என்னென்னா லியாம் லிவிங்ஸ்டனையும் வருண் சக்கரவர்த்தி போல்ட் ஆக்கியிருப்பார். லிவிங்ஸ்டன் வந்து டக் அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து பெரிதும் எதிர்பார்த்த ரெண்டு வீரர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டக் அவுட் ஆயிருக்காங்க. ஏன்னா வந்து ஃபில் சால்ட் வந்து கேகேஆர் அன்னைக்கு எப்படி ஓப்பன் பண்ணார்னு எல்லாருமே பார்த்துருப்போம். இவர் அதிரடி ஆடினது தான் கேகேஆர் அன்னைக்கு கப்பு வாங்குவதற்கு முக்கியமான காரணம். இவரும் நரேனும் வந்து ரைட்டு லெஃப்ட் காம்பினேஷனில் வந்து பொழந்து கட்டுவாங்க எதிரணியை. அப்போ இந்திய ஆடுகளங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து நம்ம ஃபில் சால்ட்டுக்கு வந்து புதுசு கிடையாது. ஆல்ரெடி வந்து ஐபிஎல்ல வந்து ஆடி இருக்காரு அப்படிங்கிறதுனால கூடுதல் அட்வான்டேஜ் இருந்துச்சு. லிவிங்ஸ்டனுக்கும் அதே மாதிரி தான், அவரும் ஐபிஎல்ல தொடர்ந்து வந்து ஆடிட்டுருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே பெரிய ஹிட்டர்ஸு. அதுலேயே மெக்கலம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஃபயராக இருக்காங்க நம்ம பசங்க, பொழந்து கட்டிடுவாங்க, உலகத்தரம் வாய்ந்த பேட்டர்ஸ் வந்து நாங்கள் வந்து வச்சுருக்கோம் அப்படி இப்படின்னாரு. பட் பெருசாக ஒன்றும் இல்லை, புஷ்ஷுன்னு போயிட்டாங்க எல்லாருமே. பெருசாக யாருமே பர்ஃபார்ம் பண்ணலை. பட்லர் மட்டும் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆடிருப்பார். 44 பந்தில் 68 ரன் வந்து அடிச்சிருப்பார். பட்லர் தவிர்த்துட்டு அந்த இரட்டை இலக்க ரன்கள் அடித்ததே ரெண்டே பேர் தான். ஹாரி ப்ரூக் வந்து 17, கடைசி நேரத்தில் ஜோஃப்ரா ஆர்ச்சர் அவர் வந்து 12 ரன் வந்து அடிச்சிருப்பார். மீதி எல்லா பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன்களை வந்து அவுட் ஆயிருப்பாங்க. இந்திய அணி தரப்புலேருந்து பவுலிங்னு எடுத்துக்கிட்டோன்னா பிஷ்னாயை தவிர்த்துட்டு எல்லாருமே விக்கெட் எடுத்திருப்பாங்க. ஹர்ஷ்தீப் சிங் 2 விக்கெட்டு, பாண்டியா 2 விக்கெட்டு, வருண் சக்கரவர்த்தி 3 விக்கெட்டு, அக்சர் பட்டேல் 2 விக்கெட்டு, ரவி பிஷ்னாய் மட்டும் 4 ஓவர் போட்டு 22 ரன்னை விட்டு கொடுத்து விக்கெட் எடுக்கலை. பட் ரன்களை வந்து கம்மியாக விட்டு கொடுத்துருக்காரு. இப்போ வந்து இந்தியா சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோன்னா 20 ரன்களுக்குள்ளே தான் எல்லாரும் விட்டு கொடுத்தாங்க. இப்போ ஹர்ஷ்தீப் சிங் 17 ரன் விட்டு கொடுத்தாரு, வருண் சக்கரவர்த்தி 23 ரன்னு, அக்சர் பட்டேல் 22, பிஷ்னாய் 22. ஆனால் பாண்டியா ஓவர் வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. 4 ஓவர் போட்டு 42 ரன்னை பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. எக்கானமி வந்து 10.50, 2 விக்கெட் எடுத்திருந்தாலுமே கூட ரன்களை இஷ்டத்துக்கு வந்து பாண்டியா வந்து வாரி வழங்கியிருப்பார். அப்போ வந்து அந்த இடத்துல தான் ஷமியோட அந்த ஒரு ப்ரெசன்ஸை நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம். ஷமி மட்டும் இருந்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஹர்ஷ்தீப் சிங்குக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஷமி தான் மெயின் பவுலராக வந்து இருந்திருப்பார். இப்போ பும்ரா எப்படி டெஸ்ட்டில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரோ அதே மாதிரி தான் ஷமி வந்து T20 ஓடியில் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஆனால் ஷமிக்கு வந்து இன்னும் காயம் சரியாகலை, அவரால் வந்து வேகமாலாம் ஓட முடியல. இன்னும் வேகமாக ஓடினார்னா கால் வீங்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து பேண்டேட் போட்டுட்டு தான் வந்து ப்ராக்டிஸும் பண்ணார். அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷமியை ஆட வைக்கல. அப்போ வந்து என்னடா சரியாகி வரோம், நல்லா ஆடுறோம், திரும்ப வந்து இன்ஜுரி ஆகுது, ஆட முடியாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற கண்டிஷனில் சோகத்தோடு பார்த்தீங்கன்னா ஷமி வந்து மேட்சை பார்த்துட்டு இருந்திருப்பார். நன்றி.